ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்து நாம் பார்க்க போகிறது என்னன்னு தெரியுமா? ஒருமை பன்மை. அதை இங்கிலீஷில் நாம் சிங்குலர் ப்ளூரல் அப்படின்னு சொல்லுவோம். ஒருமை பன்மை அப்படின்னா என்ன தெரியுமா குட்டீஸ்? இப்போ வீட்டில் நீங்கள் பொம்மை எல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா? நீங்கள் கையில் வச்சு விளையாடுவீங்க, உங்களோட அறையில் இருக்கும், படுக்கை அறையில் இருக்கும். இப்போ உங்கள் கையில் ஒரே ஒரு பொம்மை இருந்துச்சு அப்படின்னா அது ஒருமை. இப்போ உங்கள் கையில் ஒன்றுக்கு மேலே, அதாவது 2, 3, 4 அந்த மாதிரி பொம்மைகள் இருந்துச்சுன்னா அது பன்மை. அதே மாதிரி இப்போ பந்து நாம எடுத்துக்கலாம். எல்லார் வீட்லேயும் குட்டீஸ் நீங்கள் இருக்கும்போது பந்து கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. பந்து உங்கள் கையில் ஒரே ஒரு பந்து மட்டும் இருந்துச்சுன்னா அது ஒருமை. ஒன்றுக்கு மேற்பட்ட பந்துகள் இருந்தால், அதாவது 2, 3, 4, 5 அந்த மாதிரி நிறைய பந்துகள் இருந்தால் அது பன்மை. ஓகேவா? இப்போ இந்த ஒருமை பன்மைக்கு சில உதாரணங்கள், அதாவது எடுத்துக்காட்டுகள் நாம பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், கவனமாக பாருங்க. முதலாவது எடுத்துக்காட்டு பாருங்க. பூ, இது ஒருமை. பூக்கு பன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூக்கள். ஸோ பூ, பூக்கள். அடுத்தது காய், இது ஒருமை. காய்க்கு பன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கள். ஸோ காய், காய்கள். ஓகே குட்டீஸ், இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு அந்த ஒருமை பன்மை எழுதி காட்டுறேன். தெளிவாக பார்த்து புரிஞ்சுக்கோங்க, கற்றுக்கோங்க. ஓகேவா? பாருங்க குட்டீஸ், ஒருமை பன்மை. இப்போ ஒருமை நான் உங்களுக்கு எழுதுறேன். ஒருமையில் நாம் பார்க்க போகிறது பூ. ஒருமையில் நம்ம பூ அப்படின்னு எழுதியிருக்கோம். பன்மையில் இது எப்படி எழுதணும்னு நம்ம பார்க்கலாமா? பன்மையில் நாம் பூக்கள், பூக்கள். ஒருமையில் பூ, அது பன்மையில் நாம பூக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நாம் பார்க்க போகிறது காய். காய் ஒருமையில் நாம காய் அப்படின்னு சொல்கிறோம். இதுவே பன்மையில் நாம் எப்படி எழுதுறோம்னு பார்க்கலாமா? பன்மையில் இதை நாம் காய்கள் அப்படின்னு எழுதணும். ஒருமையில காய், பன்மையில காய்கள். அடுத்தது நம்ம பார்க்க போறது ஒருமை. அதுல நாம பார்க்க போறது கனி. ஒருமையில நம்ம கனி அப்படின்னு எழுதியிருக்கோம். இதை பன்மையில எப்படி எழுதலாம்னு பார்க்கலாமா? கவனமா பாருங்க. பன்மையில இதை நாம கனிகள் அப்படின்னு எழுதணும். ஒருமையில கனி, பன்மையில கனிகள். குட்டீஸ் கவனமா பாருங்க. இது எல்லாத்துலயுமே ஒருமையில நம்ம பூ, காய், கனின்னு எழுதியிருக்கோம். இந்த பக்கம் பன்மையில இது கூட கள், கள், கள் எல்லாமே சேர்த்திருக்கோம். அடுத்து நாம பார்க்க போறது ஒருமையில ஒரு வார்த்தை பார்க்க போறோம். பாருங்க குட்டீஸ், ஒருமையில நம்ம பார்க்க போற வார்த்தை பறவை. பறவை இது ஒருமைகள். பன்மையில நான் உங்களுக்கு இப்ப என்ன சொல்லி கொடுத்தேன்? இது கூட கடைசியில கள் அப்படின்னு சேர்த்தா அது பன்மை ஆயிடும் இல்லையா? ஸோ பறவைகள். பறவை ஒருமை, பறவைகள் அப்படின்னு சொன்னா அது பன்மை. இதே மாதிரி இன்னொரு ஒருமை பன்மை பார்த்துடலாமா? பாருங்க, நான் எழுதுறேன். அடுத்தது விலங்கு. விலங்கு இது ஒருமை. இதை பன்மையில நாம எப்படி சொல்லுவோம்? இது கூட கடைசியா என்ன சேர்க்கணும்னு நான் உங்களுக்கு சொன்னேன் குட்டீஸ்? எஸ், கள் அப்படின்னு சேர்க்கணும். அப்ப என்ன எழுதணும் அங்க? நாம விலங்குகள் அப்படின்னு எழுதணும். வி ல இங் கு கள், விலங்குகள். விலங்கு ஒருமை, விலங்குகள் பன்மை. ஓகே குட்டீஸ், அடுத்து நாம சில வார்த்தைகள் ஒருமை பன்மையில பார்க்க போறோம். பாருங்க, இப்போ ஒருமையில நான் எழுத போறது வடிவம். ஒருமையில வடிவம். இத பன்மையில நாம எப்படி எழுதுவோம் அப்படின்னா வடிவங்கள். வடிவங்கள். ஒருமையில வடிவம், இதுக்குரிய பன்மை வடிவங்கள். அடுத்து ஒரு வார்த்தை கோடு. கோடு, இதற்குரிய பன்மை கோடுகள்.
கோடு இது ஒருமை, கோடுகள் இது பன்மை. அடுத்து இதே மாதிரி ஒரு வார்த்தை. ஒருமையில நான் எழுத போற வார்த்தை நிறம். நிறம். இதற்குரிய பன்மை நிறங்கள். நிறம் இது ஒருமை, இதுக்குரிய பன்மை நிறங்கள். அடுத்து ஒரு வார்த்தை ஒருமையில நான் எழுதுறது புத்தகம். புத்தகம். புத்தகம் ஒருமை. இதற்குரிய பன்மை என்ன? எஸ், புத்தகங்கள். புத்தகங்கள். புத்தகம் இது ஒருமை, புத்தகங்கள் இது பன்மை. அடுத்து ஒரு வார்த்தை நம்ம பார்க்கலாம். ஒருமையில நான் எழுத போறது பொம்மை. பொம்மை. பொம்மை இது ஒருமை. இதற்குரிய பன்மை என்ன? பொம்மைகள். பொம்மை அப்படின்ற வார்த்தை ஒருமை, பொம்மைகள் இது பன்மை. ஓகே குட்டீஸ், இப்போ மறுபடியும் இன்னும் ஒரு 5 வார்த்தைகள் நம்ம ஒருமையில பன்மையில பார்க்கலாம். இப்போ ஒருமையில நாம பார்க்க போற முதல் வார்த்தை மாதம். மாதம் இது ஒருமை. இதுக்குரிய பன்மை மாதங்கள். மாதங்கள். மாதம் இது ஒருமை, மாதங்கள் இது பன்மை. அடுத்து ஒரு வார்த்தை பார்க்கலாம். ஒருமையில நான் எழுதுறது வாரம். வாரம். வாரம் இது ஒருமை. இதற்குரிய பன்மை என்ன? வாரங்கள்.
வாரங்கள். வாரம் இது ஒருமை, வாரங்கள் இது பன்மை. அடுத்தது ஒருமையில நாம பார்க்க போற வார்த்தை ஆண். ஆண். இதற்குரிய பன்மை ஆண்கள். ஆண்கள். ஆண் இது ஒருமை, ஆண்கள் இது பன்மை. அடுத்த ஒருமை வார்த்தை என்ன பார்க்கலாமா? அடுத்தது நான் எழுத போறது பெண். பெண் இது ஒருமை. இதற்குரிய பன்மை என்ன? பெண்கள். பெண்கள். பெண் இது ஒருமை, பெண்கள் இது பன்மை. அடுத்தது ஒரு வார்த்தை ஒருமை பன்மையில பார்க்கலாமா? நான் எழுத போற வார்த்தை மரம். மரம் இது ஒருமை. இதுக்குரிய பன்மை என்ன? மரங்கள். மரங்கள். மரம் இது ஒருமை, மரங்கள் இது பன்மை. ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்ததா ஒரு 5 ஒருமை பன்மை வார்த்தைகள் பார்க்கலாம். நான் எழுதுறேன், கவனமா பாருங்க. அடுத்ததா நான் எழுத போறது விரல். விரல். இதுக்குரிய பன்மை விரல்கள். விரல்கள். விரல் இது ஒருமை, விரல்கள் இது பன்மை. அடுத்தது ஒருமையில நான் எழுத போறது வாகனம். வாகனம் இது ஒருமை. இதுக்குரிய பன்மை என்ன? வாகனங்கள். வாகனங்கள். வாகனம் இது ஒருமை, வாகனங்கள் இது பன்மை. அடுத்தது ஒருமையில நம்ம பார்க்க போறது குருவி. குருவி இது ஒருமை. இதுக்குரிய பன்மை என்ன? குருவிகள்.
குருவிகள். குருவி ஒருமை, குருவிகள் இது பன்மை. அடுத்தது நாம பார்க்க போறது செடி. இது ஒருமை. இதுக்குரிய பன்மை என்ன? செடிகள். செடிக்குரிய பன்மை செடிகள். கடைசியா நாம பார்க்க போற வார்த்தை வீடு. ஒருமையில் நாம பார்க்கறது வீடு. இதுக்குரிய பன்மை வீடுகள். வீடுகள். வீடு இது ஒருமை, வீடுகள் இது பன்மை. ஓகே குட்டீஸ், இப்போ நாம ஒருமை பன்மையில கிட்டத்தட்ட 20 வார்த்தைகளை அழகா தெளிவா பார்த்து முடிச்சிட்டோம்.